கதவும் சேனல் என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காலையில் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலையபட்சம் வரப்போகுதுங்க. மாலையபட்சம்னா என்ன, அந்த மாலையபட்சத்தில் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல் நல்ல விஷயங்களை ஏற்கனவே சொல்லிடுங்க. சரிப்பா, நீ சொல்கிறது அருமையாக இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்க. சரிங்க, காணொலிக்குள்ளே போகலாங்க. மாலையபட்சம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, பித்ரு லோகத்துலேருந்து நம்மளுடைய மூதாதையர்கள் இந்த காலகட்டத்தில் இந்த உலகத்துக்கு வராங்கன்றது நம்பிக்கைங்க. நம்ம வருஷம் வருஷம் திதி பண்ணணும். இந்த திதி பண்ணாதவங்க இந்த மாலையபட்ச காலகட்டத்தில் இறந்தவங்களுடைய திதி தெரிஞ்சிருந்தனா அந்த தினத்தில் தர்ப்பணமோ திவசமோ தான தர்மங்களோ பண்ணனா அவங்களுக்கு நேரடியாக போய் சேரும்ன்றது வந்து நம்பிக்கைங்க. இந்த மாலையபட்ச காலகட்டத்தில் என்ன புண்ணிய பலன்கள் செய்கிறோமோ அது பித்ருலோகத்துக்கு பித்ருக்களுக்கு போய் சேர்ந்து பித்ருக்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்ன்றது தாங்க நம்பிக்கை. இந்த நம்பிக்கையினால நம்ம பௌர்ணமி தினம் திதி கொடுக்க வேண்டியவங்க என்னைக்கு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுக்கணும். அதே மாதிரியே பதினெட்டாம் தேதி செப்டம்பரும் பௌர்ணமி இருக்குது. பதினெட்டாம் தேதி செப்டம்பரும் பௌர்ணமி திதி உள்ளவங்க தாராளமாக கொடுக்கலாம். பதினெட்டாம் தேதி செப்டம்பரே பிரதமை திதியும் இருக்குது. பிரதமை திதி இருக்கிறவங்க அன்னைக்கு தர்ப்பணமோ இல்லைன்னா திதியோ கொடுக்கலாம், தான தர்மங்கள் பண்ணலாம். மாலையபட்சத்தில் வந்து பௌர்ணமி திதியிலேருந்து ஆரம்பிக்க மாட்டாங்க, பிரதமை திதியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி ஆரம்பிக்கிறவங்க வந்து பௌர்ணமி திதியை சர்வ அமாவாசையோடு சேர்த்து பண்ணலாம். இல்லைன்னா பரணி நட்சத்திரம் வரக்கூடிய மாலையபட்ச திதியில் பண்ணலாம். அதே மாதிரி பஞ்சமி திதியில் பண்ணலாம், இல்லை மத்தியாஷ்டமி திதியில் பண்ணலாம், இல்லை நவமி திதியில் பண்ணலாம். எல்லாத்தோடைய சால சிறந்தது சர்வ அமாவாசையில் பௌர்ணமி திதி பண்ணுறது தான் சால சிறந்தது. இல்லைன்னா சில பேர் இல்லைல்ல நான் பௌர்ணமி திதியிலே தான் பண்ணணும்னா தாராளமாக பண்ணலாம், ஒரு தவறும் கிடையாது. அதே மாதிரி பத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் திதியை திதி, இருபதாம் தேதி செப்டம்பர் திருதியை, இருபத்தி ஒன்றாம் தேதி செப்டம்பர் சதுர்த்தி, இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் பஞ்சமி, இருபத்தி மூணாம் தேதி செப்டம்பர் சஷ்டி, இருபத்தி நாலாம் தேதி செப்டம்பர் சப்தமி, இருபத்தஞ்சாம் தேதி செப்டம்பர் அஷ்டமி இல்லைன்னா மத்தியாஷ்டமி கூட சொல்லுவாங்க. அதே மாதிரி இருபத்தி ஆறாம் தேதி செப்டம்பர் நவமி, இருபத்தேழு செப்டம்பர் தசமி, இருபத்தெட்டாம் தேதி செப்டம்பர் ஏகாதசி, இருபத்தொன்பதாம் தேதி செப்டம்பர் துவாதசி, முப்பதாம் செப்டம்பர் திரியோதசி, ஒன்றாவது அக்டோபர் சதுர்தசி, ரெண்டாம் தேதி அக்டோபர் மாலைய அமாவாசை, சர்வ அமாவாசை. இந்த திதி தெரிஞ்சவங்க திதி அந்தந்த திதியில் வந்து பண்ணலாம். இல்லை பதினஞ்சு நாளும் உங்களால் பண்ண முடியும்னா உங்கள் மூதாதையர்கள் எந்த திதியில் வேணால் இருக்கலாம்னு சொன்னோன்னா இந்த பதினஞ்சு திதியிலையும் நீங்கள் தாராளமாக திதி பண்ணலாம், தர்ப்பணம் பண்ணலாம், தான தர்மங்கள் பண்ணலாம். இது எல்லாமே பண்ண முடியும்னா பண்ணலாம். இல்லைப்பா ஒரே நாளில் பண்ணும் அப்படின்னு சொன்னோன்னா மாலைய அமாவாசை தினத்தன்னைக்கு பண்ணலாம், இல்லை மத்திய அஷ்டமிக்கு அன்னைக்கு பண்ணலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா மாலைய பட்சத்திலேயே விசேஷமான நாட்கள் இந்த நாட்களில் அதில் அதீதமான பலன் கிடைக்கும். ஒவ்வொரு திதியிலையும் நான் இந்த மாதிரியா திதி பண்ணுறேன், இல்லைன்னா தர்ப்பணம் பண்ணுறேன், இல்லைன்னா தான தர்மங்கள் பண்ணுறேன்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கும் பதில் சொல்கிறேங்க. பிரதமை திதியில நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறீங்க இல்லை திதி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னோன்னா செல்வம் சேரும். துதியை திதியில் வம்சம் விருத்தியாகும். திருதியை திதியில இல்லற வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். சதுர்த்தி திதியில எதிரிகள் தொல்லை நீங்கும், பகை வெல்லலாம். பஞ்சமி திதியில விரும்பிய பொருள் சேரும். சஷ்டி திதியில தெய்வத்தோடைய தன்மை நம்மளுக்கு கிடைக்கும், மற்றவர்கள் நம்மளை மதிக்கக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும். சப்தமி திதியில திதி பண்றீங்க இல்லைன்னா தான தர்மங்கள் பண்றீங்கன்னா மேல் லோகத்துல இருக்கவங்க கூடிய ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். அஷ்டமி திதியில பண்ணீங்கன்னா நல்ல உறவு வளரும். நவமி திதியில பண்ணீங்கன்னா ஏழுபிறவிக்கும் நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. தசமி திதியில பண்ணீங்கன்னா தடைகள் நீங்கும். ஏகாதசி திதியில பார்த்தீங்கன்னா வேத வித்பன்னர் ஆவீங்க, கல்வி நல்ல கிடைக்கும். அதே மாதிரி கலைகளில் சிறந்து விளங்குறதுக்கு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். துவாதசி திதியில தர்ப்பணம் பண்ணீங்கன்னா தங்கம் வைரம் ஆபரணம் சேரும். திரையோதசி திதியில தர்ப்பணம் பண்றீங்கன்னு சொன்னா நல்ல குழந்தைகள் கிடைக்கும். கால்நடைகள்னால நல்ல செல்வம் செழிக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். சதுர்தசி திதினால முழுமையான இல்லற வாழ்க்கை, கணவன் மனைவி இடையே ஒரு நல்ல ஒற்றுமை கிடைக்கும். அமாவாசை திதியில தர்ப்பணம் மற்றும் திதி தான தர்மங்கள் பண்ணோம்னா பித்திருக்களோட ஆசீர்வாதம், மூதாதையர்களோட ஆசீர்வாதம், ரிஷிகள் தேவர்கள் ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறதுங்க. அதை நம்பி நம்ம இந்த மாலைய பட்ச திதியில எல்லாரும் நல்லபடியாக திதியும் தர்ப்பணமும் அதே மாதிரி தான தர்மங்கள் பண்ணி பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.